அத்தியாயம் தொண்ணூற்றி நான்கு. நாம் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ்கிட்ட போகிறப்போ அவங்க சொல்லுவாங்க, ஒரு வாரம் போல் எங்கேயாவது வெளியூர் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறதுண்டு. காரணம் என்னென்னா, இது வரைக்கும் பார்க்காத ஒரு புது இடம், புது மனுஷங்க, அந்த இடத்தோட அழகு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க நேர்றப்போ நமக்குள்ளே வந்து ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது. மனசில் ஏற்படுற அந்த மகிழ்ச்சி தான் நம்ம உடல் நலனை மேம்படுத்துது. எங்கள் வீட்டுக்காரங்க கட்சி சார்பான வேலைகளுக்காக வெளியூர் போகிறப்போ அவங்களோட போகிற நானும் அந்த ஊர்கள் பற்றியும் அந்த அந்த ஊரோட சிறப்புகள் பற்றியும் தெரிஞ்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போயிட்டு வர்றது வழக்கம். இவங்களுக்கு பெரும்பாலும் மாலை நேரங்களில் தான் பெரும்பாலும் மீட்டிங் இருக்கும். காலையில் இவங்க சாப்பிட்டதுமே பத்து மணி போல் நாங்கள் தங்கியிருக்கிற ஹோட்டல்லேருந்து நான் கிளம்பி பக்கத்தில் இருக்க கோயில்களுக்கு போனால் சாயங்காலம் எங்கள் வீட்டுக்காரங்க மீட்டிங் கிளம்புறதுக்குள்ளே திரும்பி வந்துடுவேன். அந்த ஏரியாவை சேர்ந்த கட்சிக்காரங்க குடும்பத்தினர் யாராவது என்னோட கூடவே வருவாங்க. ஒருவேளை அது ஊட்டி, கொடைக்கானல் அல்லது கன்னியாகுமரி மாதிரி இயற்கை அழகும் ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷனும் கொண்ட ஒரு பிரதேசம் அப்படின்னு சொன்னால் எங்கள் வீட்டுக்காரங்க வந்து தன்னோட ப்ரோக்ராமுக்கு அடுத்த நாள் அவங்களும் என்னோட வருவாங்க. இது மாதிரி இடங்கள் அப்படின்னு சொன்னால் இதுக்காகவே ப்ரோக்ராமை ஒட்டி ரெண்டு நாள் எக்ஸ்ட்ராவாக அங்கே தங்குற மாதிரி ஏற்பாடு பண்ணிட்டும் போவோம். மூணு மாதம் முன்னால் அப்படித்தான் அந்தமான் தீவுகளுக்கு நாங்கள் போயிட்டு வந்தோம். அந்தமானில் வந்து அண்ணா சிலையை திறந்து வைக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சிக்காக எங்கள் வீட்டுக்காரங்க அங்கே போக வேண்டியிருந்தது. இயற்கை அழகு நிறைஞ்ச பிரதேசங்கள், காடுகள், அழகான கடல், வெள்ளி மணலை அப்படியே ரவ ரவையாக யாரோ சலிச்சு போட்ட மாதிரி ஒரு தெய்வீக அழகில் வந்து திகழக்கூடிய பீச் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அந்தமானில் பார்க்க பார்க்க சலிக்காத விஷயங்கள். நான் ஏற்கனவே மூணு முறை எங்கள் வீட்டுக்காரங்களோட அந்தமான் போயிருந்ததால் சுதந்திர போராட்டத்தின் போது வீரர்களை சிறை வச்ச அந்த ஜெயில் பற்றியும் அங்கே இருக்கக்கூடிய அந்த இயற்கை அழகுகள் பற்றியும் நான் வீட்டில் வாய் வாயாமல் சொல்லிக்கிட்டே இருப்பேன் எப்போவுமே. அதை கேட்டு கேட்டே என்னுடைய தங்கைகள் சாருமதியும் ஜெயந்தியும் வந்து அவங்க ரெண்டு பேரும் நாங்களும் அந்தமானை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. திரும்ப எப்போவாவது நீ அந்தமான் பக்கம் போனால் எங்களையும் கூட்டிகிட்டு போக்கா அப்படின்னு என் சகோதரிகளும் சொல்லியிருந்தாங்க. அதனால் இந்த முறை நாங்கள் அந்தமான் கிளம்புறப்போ அவங்களும் எங்களோடவே வந்தாங்க. இந்த முறை அந்தமானை சுற்றி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டமிட்டு நாங்கள் வந்ததுனால அந்த சிலை திறப்பு விழா ப்ரோக்ராம் முடிஞ்சு மூணு நாள் கழ் அங்கேயே இருந்துட்டு சுற்றி பார்த்துட்டு தான் நாங்கள் வந்து கிளம்பி வந்தோம். எங்கள் வீட்டுக்காரங்க அந்தமானுக்கு வர்றது இது நாலாவது முறை அப்படின்னாலும் கூட அவங்க வந்து ஒவ்வொரு முறையும் அந்த செல்லுலார் ஜெயிலில் போய் பார்க்குறதுக்கு தவற மாட்டாங்க. அது அவங்களுடைய மிசா காலத்தை நினைவு கொண்டு வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரங்க சொல்லுவாங்க. ஒரு வட்டத்திலேருந்து பல்வேறு கோணத்தில் கோடுகள் பிரிஞ்சு போனால் அந்த வடிவம் எப்படி இருக்குமோ அது போல் அந்த ஜெயிலுடைய அந்த செல்கள் வந்து இருக்கும். ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இல்லாதபடி அது மாதிரி இருக்கும். காரணம் என்னென்னா, அங்கே அடைச்சி வைக்கப்பட்ட வீரர்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கக்கூடாது, எந்தவித தொடர்பு இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அப்படி அந்த அமைப்பில் அந்த ஜெயில் இருந்தது. டூரிஸ்ட்டாக வந்து பார்க்குறவங்களுக்காக இப்போ வந்து அதில் ஒரே ஒரு பிளாக் மட்டும் அப்படியே அதே பழைய லுக்கில் வச்சுட்டு மிச்சமில்ல இருக்கக்கூடிய அந்த பிளாக்குகளை எல்லாம் மருத்துவமனையாக ஆக்கிட்டாங்க. நாங்கள் ஜெயிலை பார்க்க போயிருந்தப்போ அந்த சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருந்த அந்த சுதந்திர போராட்ட வீரர்கள் ஒருத்தரான வீர சாவர்கரோட பிறந்தநாள் அன்னைக்கு அங்கே வந்திருந்த பலரும் அவர் படத்துக்கு மாலை போட்டு வணங்கிட்டு போகிறத பார்க்க முடிஞ்சுது. எங்கள் வீட்டுக்காரங்களும் வீர் சாவர்கர் படத்துக்கு மாலை போட்டு வணங்கினாங்க. இந்த சிறையில் அடைக்கப்பட்டு கொடுமைப்படுத்தப்பட்ட சுதந்திர போராட்ட வீரர்களோட அந்த படங்கள் எல்லாம் இங்கே மாட்டியிருக்காங்க. அதே போல் நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்ச அப்புறம் அங்கே சிறையில் இருந்தவங்க எல்லாருமே ஒன்றா நின்று சந்தோஷமாக எடுத்துக்கிட்ட குரூப் ஃபோட்டோவையும் இங்கே மாட்டியிருக்காங்க. அந்தமானில் குட்டி குட்டியாக நிறைய தீவுகள். நாங்கள் நாலஞ்சு தீவுகளுக்கு போனோம். ராஸ் ஐலண்ட் அப்படிங்கிற தீவில் தான் பிரிட்டிஷ் பீரியடில் செக்ரட்டேரியட் எல்லாமே இருந்ததாம். அங்கே போய் பார்த்தோம். ஒரு சில பழைய கட்டடங்கள் அப்படியே வச்சுருக்காங்க. பழைய கட்டடங்கள் முழுக்க அந்த கட்டடங்களோட அந்த வடிவம் போலயே மரங்களோட வேர்கள் ஓடி வித்தியாசமாக இருக்குது. சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்களை அடைக்கிறதுக்குன்னே ஒரு தீவும் கூட இருந்திருக்கு. வைப்பர் ஐலண்டு அப்படிங்கிற ஒரு தீவு தான் அது. அங்கேயும் கூட நாங்கள் போயிட்டு வந்தோம். தவிர கோரல் ஐலண்டு, ஹேவ்லாக் தீவு அப்படின்னு சொல்லிட்டு நாலஞ்சு தீவுகளுக்கு போனோம். ஹேவ்லாக் தீவு பற்றி சொல்லணும். அது தூரம் அதிகம் அப்படிங்கிறதுனால சின்ன சார்ட்டர்டு ஃப்ளைட்டில் தான் நாங்கள் வந்து போனோம். ஒரு இளம் பெண் தான் அந்த குட்டி விமானத்தை ரொம்ப அழகாக ஓட்டிகிட்டு வந்தாங்க. அந்த பொண்ணு அந்த ஃப்ளைட்டை அப்படியே தண்ணியிலேயே லேண்ட் பண்ணதை பார்த்துட்டு எனக்கு அப்படியே பயங்கர ஆச்சரியமாக இருந்தது. அந்த தீவில் அப்படி தான் ஃப்ளைட் லேண்ட் ஆகுமா. ரிட்டன் வந்தது கவர்னரோட வேகமான அந்த படகுல. உண்மையிலேயே அது படகு இல்லை, கிச்சன் ரூம் அப்படின்னு செட் பண்ணி ஒரு மினி கப்பல் மாதிரியே இருக்குது. படு ஸ்பீடாக ஒன்றரை மணி நேரத்தில் ரிட்டன் வந்து சேர்ந்தது. நார்மலாக வந்து சேர்றதுக்கு நாலு மணி நேரம் எடுக்குமா. ஹேவ்லாக் தீவில் இருக்கக்கூடிய ராதாநகர் பீச் வந்து ரொம்பவே ஃபேமஸ்ஸு. கடல் தண்ணி அப்படியே கிறிஸ்டல் கிளியராக விதவிதமான நிறங்கள், அப்படியே நீல நிறங்களில் தரையில் தெரியும். மணல் அப்படியே வெள்ளை வெளேர்னு ஒரு சலிச்சு போட்ட மாதிரி அவ்வளோ அழகாக நைஸாக இருக்கும். நிறைய சினிமா படங்களில் குறிப்பாக டூயட் சீன்கள்ல அந்த பீச்சும் அங்கே கீழே கிடக்கக்கூடிய அந்த பட்டை உறிஞ்ச ஒரு மரமும் கூட அந்த படங்களில் வந்திருக்கு. வெளிநாட்டுக்காரங்க நிறைய பேர் இங்கே வந்து தங்கி இந்த பீச்சில் குளிக்கிறாங்க. பீச்சிலேயே சின்ன சின்னதாக நிறைய குடிசைகள் போட்டு தங்கியிருக்காங்க. இந்த பீச்சை பொறுத்த வரைக்கும் இதோட விசேஷமே இந்த தண்ணியோட அழகையும் பீச் மணலோட அழகையும் அனுபவித்தபடி இங்கே இந்த பீச்சில் வந்து குளிக்கிறது தான்.
இங்கே வந்தவங்க எல்லாருமே இந்த சூழலை வந்து ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணபடி அந்த சுத்தமான தண்ணியில் குளிக்கிறாங்க. இங்கே குளிக்க வர்றவங்களை வழி நடத்துறதுக்கு அங்கங்கே காவலர்களும் கூட இருக்காங்க. எங்களுக்கு பக்கத்தில் ஒரு ஜோடி, கணவர் வந்து எண்பது வயசுகள்லையும் மனைவி எழுபது வயசுகள்லையும் இருந்தாங்க. தங்களோட லக்கேஜை வந்து பீச் மணல்லையே வச்சுட்டு கைகோர்த்து அவங்க அந்த கடல் தண்ணியை ரசித்தபடி குளிக்கிற மகிழ்ச்சியை அப்படி பார்க்குறதுக்கே மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. அந்தமானில் எல்லா நிகழ்வுகளுமே சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் தான். அப்புறம் வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க. காரணம், அதுக்கு மேலே இருட்டடிது. காலையில் ஆறு மணி போல் இருக்கும். ஹோட்டலில் வந்து நாங்கள் தங்கியிருந்த இடத்துல இருந்து நானும் என் தங்க ஜெயந்தியும் அப்படியே பீச்சை ஒட்டி வாக்கிங் கிளம்புனோம். பீச்சிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் கடல் இருந்தது. போயிட்டு சீக்கிரமாக திரும்பி வந்துடுங்க மேடம், இப்போ பீச் மாதிரி மணல் வெளியாக இருக்கிற இந்த இடம் எல்லாமே இன்னும் கொஞ்சம் மணி நேரத்தில் கடலாக மாறிடும். ஆமாம், கடல் தண்ணி வந்துடும். கடல் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி அப்படி எல்லாமே கடலாக மாறிடும் அப்படின்னு சொன்னார் அங்கே காவலுக்கு நின்ன ஒரு காவலர். என்னது, பீச் மணல் இன்னும் கொஞ்ச நேரத்தில் கடலாக மாறிடுமா? சுனாமி எதுவும் வரப்போகுதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் திடுக்கிட்டு கேட்டோம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கடல் மட்டம் வந்து திடீர்னு உயர்ந்துட்டு வந்து கடல் ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே வந்துடும். அடுத்த ஆறு ஏழு மணி நேரம் அப்படியே இருக்கும். மறுபடி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணி உள்ளே வாங்கி போயிடும். மறுபடியும் அந்த இடம் வந்து மணல் வெளி ஆகிடும் திரும்பவும். இது இங்கே தினமும் நடக்கிறது தான் அப்படின்னு சொன்னார் அவர். அந்த மணல் வெளியில் தான் நாங்கள் வாக்கிங் வந்துட்டு இருந்தோம். ஐயோ அக்கா, திரும்பிடலாம்க்கா, எப்போ கடல் மறுபடியும் உள்ளே வருமோ, நாம் அதில் சிக்கிட்டால் என்ன பண்ணுறது, அவ்வளோ தூரம் ஓடக்கூட முடியாதே அப்படின்னு சொல்லிச்சு என்னோடய சின்ன தங்க ஜெயந்தி. எனக்கும் கூட லைட்டாக பயமாக தான் இருந்தது. போன தரம் அந்தமான் வந்தபோதே கவனித்தேன். நான் வாக்கிங் கிளம்புறப்போ பார்த்தா கடல் தண்ணி தள்ளி இருந்த மாதிரி இருந்தது. திரும்ப வர்றப்போ பார்த்தா தண்ணி ரொம்ப பக்கத்தில் வந்து பீச்செல்லாம் நிறைஞ்சு முகத்துல எல்லாம் தண்ணி சிதறி அடிச்சது. எப்படி கடல் இவ்வளோ பக்கத்தில் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே ரொம்ப யோசனையாக இருந்தது. சரி, நாம தான் நடக்கிற சுவாரஸ்யத்தில் கவனிக்கல போல இருக்குது அப்படின்னு அப்போ நினச்சிட்டேன். கடைசியில் இந்த தரம் தான் அந்த ரகசியம் புரிஞ்சுது. இதெல்லாம் கூட பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு தோணுச்சு இந்த அந்தமானில் நடக்கிற இன்னொரு விஷயம் பற்றி கேள்விப்பட்டப்போ. ஆமாங்க, கிருஷ்ண பகவானோட அப்பா வசுதேவருக்கு ஆற்று தண்ணி விலகி வழிவிட்டது மாதிரி சிங்க் ஐலண்டோட ரெண்டு தீவுகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய கடல் என்ன பண்ணுன்னா, குறிப்பிட்ட சில சமயங்களில் மட்டும் ரெண்டு பக்கமுமே விலகி மணல் தெரிய வழி விடுது. இதை மணல் பாலம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த ரெண்டு தீவுகளில் இருக்கிறவங்க இந்த சமயங்களில் நடந்தே ஒரு தீவுலேருந்து இன்னொரு தீவுக்கு வந்துடுறாங்க. அப்படி அந்த மணல் மேலே நடந்தே வந்துடுறாங்க. குறிப்பிட்ட நேரம் கழித்து கடல் வந்து மறுபடியும் ஒன்றா சேர்ந்ததுமே அந்த தீவுகள் ரெண்டும் தனித்தனி துண்டாக்கி நிற்கிது. ஆமாங்க, வேறு ஒன்றும் இல்லை, கடல் மட்டம் உயர்ந்து தாழும்போது ஏற்படக்கூடிய இயற்கையோட மிக அழகான ஒரு ஆச்சரியம்தான் இது.
இயற்கையோடைய அழகை நடந்தே சுற்றி பார்த்துட முடியாது அப்படிங்கிறதுனால இங்கே டூரிஸ்ட்டுகளுக்கு யானை சவாரியும் கூட அந்தமானில் வச்சுருக்காங்க. நாங்கள் நாலு பேருமே யானை சவாரியும் கூட போனோம். யானை மேலே இருந்த அந்த அம்பாரியில் வந்து நானும் எங்கள் வீட்டுக்காரங்களும் ஒரு பக்கம் உட்கார, என்னோடய தங்கைகள் சாருமதியும் ஜெயந்தியும் இன்னொரு பக்கம் உட்காந்து போனோம். முதுமலையில் ஒரு தடவை யானை சவாரி போன அனுபவம் எனக்கும் எங்கள் வீட்டுக்காரங்களுக்கும் இருந்தது. எங்கள் கல்யாணம் முடிஞ்ச புதுசில் ஹனிமூனுக்காக நாங்கள் முதுமலை வந்தப்போ போனோம் அப்படி. அதனால் நாங்கள் பயப்படாமல் தான் நாங்கள் ஏறினோம். என் தங்கைகளுக்கு தான் கொஞ்சம் பயமாக இருந்தது. ஆனால் யானை காட்டுக்குள்ளேயும் பீச் ஓரத்துலேயும் நடக்க ஆரம்பித்த அப்புறம் எங்கள் கண்கள் அனுபவித்த அந்த இயற்கையோட அழகில் நாங்கள் அப்படியே மயங்கி மெய்மறந்து பார்த்துட்டே இருந்தோம். இயற்கையை மிஞ்சி இந்த உலகத்தில் வேறு எதுவுமே அழகில்லை அப்படின்னு தோணுச்சு.
வாரத்தின் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் இந்த தொடர் ஒளிபரப்பாகும்.